ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு அளவு ஜாக்கெட் பர்ஃபெக்டாக இருந்தால் போதும், உங்களால் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு சூப்பரான கட்டிங் வந்து கொடுக்கலாம். இந்த கட்டிங் டிப்ஸு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், எல்லா ப்ளவுஸுக்குமே எல்லா சைஸ் ப்ளவுஸுக்குமே நீங்கள் வந்து இதையே ஃபாலோ பண்ணாலே போதும், கரெக்டாக இருக்கும். கிராஸ் கட்டிங், ஸ்ட்ரெயிட் கட்டிங் எல்லாத்துக்குமே இது மேட்ச் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸில் பிரிண்டிங் வர்றதை வந்து நான் கீழ்ப்பக்கமாக போட்டிருக்கேன். நீங்கள் வீடியோவில் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கீழ்ப்பக்கமாக நம்மளுடைய ஆப்போசிட் சைடில் கீழ்ப்பக்கமாக இருந்ததுன்னா அது வந்து பட்டியில் வந்துடும். ஸோ அந்த பிரிண்டட் வந்து நீங்கள் பேக் சைடு தெரிகிற மாதிரி, ஸ்லீவில் தெரிகிற மாதிரி வைக்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப மெயினான விஷயம். தென் அளவு ப்ளவுஸ் வந்து இது ரொம்ப கரெக்டாக இருக்குது, இதில் எந்த ஆல்ட்ரேஷனும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் ஷோல்டரு, ஹிப்பு, ஸ்லீவு எல்லாமே கரெக்டாக வச்சுருக்கேன். அயன் பண்ணி வைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு கால் இன்ச் அந்த மாதிரி டிஸ்ட டிஃப்ரெண்ட்டு தான் வரும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம இழுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஹிப்பு, நெக்கு, ஷோல்டர், ஆம்கோல் அந்த ஜாயிண்ட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கணும். தென் வந்து இந்த நெக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த மடிப்பில் டச் ஆகும்போது, இப்படி நான் திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி மடிப்பில் டச் ஆகும்போது கீழே வந்து கால் இன்ச்சு இந்த மாதிரி கிராஸ் வரும். அது எதுக்குன்னா இந்த டாட் பிடிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த டாட் பிடிக்கும் போது அந்த கிளாத்து கரெக்டாகிடும். நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வச்சு நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா அது ஒரு மிஸ்டேக் வர வாய்ப்பு இருக்குது பிகினர்ஸாக இருக்கும் போது. பார்த்திங்கன்னா எல்லாமே நான் தையலுக்கு விட்டு தான் மார்க் பண்ணுறேன். இங்கே ஒரு மார்க், அங்கே ஒரு மார்க் அப்படிலாம் பண்ணால் உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகிடும். ஸோ இது கரெக்டான அளவுனா அதுக்கு மேலே ஒரு கால் இன்ச்சு மேலே ஏற்றி தையலுக்கு விட்டு கட் பண்ணுறேன். இதே நெக்கே போதுன்ட்டாங்க. ஸோ அப்படியே நான் ட்ராயிங் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த நெக் பீஸை வந்து உள்ளே தள்ளிடணும். அந்த ஊக்குப்பட்டி ஐப்பட்டியை உள்ளே தள்ளிட்டு அப்படியே நம்ம கை வச்சு ட்ராயிங் பண்ணிக்கிட்டாலே போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நான் சொல்கிறேன், அந்த டாட்டு அந்த எண்டு வரும்போது, நெக் எண்டு வரும்போது அதில் ஒரு டிப்ஸ் நான் சொல்கிறேன். இப்போ எல்லாமே நம்ம பாக்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா டூ இன்ச்சஸ் வந்து விட சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸ்ட்ரா டூ இன்ச்சஸ்க்கு விட்டுருக்கேன். இது வந்து ஒரு தேர்ட்டி சிக்ஸ் சைஸ் ப்ளவுஸு. இப்போ பார்த்திங்கன்னா நெக்கு ஷேப்பு வரையும் போது கீழே ஒரு கால் இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா தையலுக்கு விடணும்ல. நான் எப்படி ட்ரா பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி நான் எப்பவுமே பண்ணுவேன். நீங்கள் மேலேயும் கால் இன்ச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் வந்து ரொம்ப கம்மியாயிடும். ஸோ கீழேருந்து கால் இன்ச்சு ஆரம்பித்து அப்படியே அந்த ஜாயிண்ட்லேயே நம்ம விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆம் கோல் கரெக்டாக அந்த கோடு வந்து நம்மளுடைய அந்த கைரேகை வந்து அந்த மூணு டாட்டில் படுற மாதிரி கரெக்டாக வச்சுட்டு ஒரு டாட் வச்சாலே போதும். தேர்ட்டி எயிட் சைஸ் வரைக்குமே கரெக்டாக இருக்கும். இதில் பாதி, இதில் பாதி, அதில் ஃபுல்லாக இருக்குது பார்த்திங்களா, அதில் பாதி எடுக்கக்கூடாது. நம்மளுடைய ரெடி அளவில் பாதி எடுக்கணும். அப்படியே ஒரு வளைவு போட்டு எடுத்துட வேண்டியதுதான். ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக கட் பண்ணலாம், பயப்படவே தேவை கிடையாது.
இந்த கட்டிங் வீடியோவில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையுமே நான் இன்ச்சு டேப்பு தொட்டிருக்கவே மாட்டேன். பட் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பேக் கட் பண்ண அப்படியே ஆப்போசிட் மடித்து என் பக்கம் க்ளோஸு, உங்கள் பக்கம் வந்து ஓப்பன் இருக்கணும். ரெ ஒரு க்ளோஸு ரெண்டு ஓப்பன் இருக்கும். ஸோ பிசுருக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு நான் விடுறேன். ஏன்னா இது நார்மல் ப்ளவுஸுன்றதுனால மடித்து தைக்கணும். ஸோ ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு நான் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா ஊக்கு பக்கமாக இருக்கிற ஸ்லீவு. இப்போ பார்த்திங்கன்னா நேற்று ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஸ்லீவ் கட்டிங் வரவே மாட்டேங்குது. ச ஸ்ரீனு சரண் நினைக்கிறேன் அவங்களுடைய நேமு. ஹாய் சிஸ்டர், உங்களுக்காக தான் இந்த டிப்ஸ் நான் சொல்கிறேன். வரலைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிகினர்ஸ் எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. பார்த்திங்கன்னா இந்த தையல் இருக்குது பார்த்திங்களா, நான் ப்ளவுஸை வந்து திருப்பி போட்டிருக்கேன் பேக் சைடு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த தையல் மேலே நீங்கள் ஒரு மார்க்கிங் போட்டுக்குங்க. இந்த மாதிரி மார்க்கிங் போட்டுட்டு கரெக்டான அளவில், இது வந்து எதுவுமே மிஸ்டேக் சொல்லலை. ஸோ கரெக்டான அந்த கோட்டில் நீங்கள் வச்சுட்டு கரெக்டாக மேலே அந்த ஷோல்டரு ஜாயிண்ட் எல்லாமே விட்டுட்டு ஜஸ்ட்டு வந்து ஆம்கோல் அந்த ரெடி அளவு மேலே வந்து தையல் அந்த ரெண்டு விரலை வச்சு நீங்கள் மார்க் பண்ணதில் ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு டப் பண்ணுங்கள். பண்ணிங்கனாலே நீங்கள் மார்க் பண்ணது பதிஞ்சிரும். அப்படி பதியும் போது அதுலேருந்து நீங்கள் அப்படியே வளைவு எடுத்துக்க வேண்டியது தான். அவ்வளோதான் சிஸ்டர். ஸ்ரீனு சரண், உங்களுக்காக தான் இந்த டிப்ஸ் போட்டிருக்கேன். இது போல் உங்கள் வேறு யாருக்காவது வந்து எதுனா வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அதை ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ரெகுலராக ஒரே மாதிரி வீடியோ போடுறதுக்கு சப்ஸ்கிரைபர் உங்களுக்காக நீங்கள் கேட்டதுக்காக ஒரு வீடியோ போட்டோன்னா எனக்கு அது ரொம்ப ஹாப்பி. தென் என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் கமெண்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் கட் பண்ண பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து ஒரு கால் இன்ச்சு கேப்பு, இந்த பக்கம் கால் இன்ச்சு நான் விட்டுருக்கேன் பாருங்கள். மிரர் உங்கள் பக்கமாக நான் திருப்புறேன் ப்ளவுஸை. மேலே எல்லாமே கரெக்டாக வச்சுக்கணும். ஷோல்டரு தென் இந்த ஸ்லீவ் கட் பண்ண பக்கம் பாருங்கள், நான் கால் இன்ச்சு விட்டுருக்கேன். இந்த பக்கம் கால் இன்ச்சு, இந்த பக்கம் நெக்குக்கு கால் இன்ச்சு கண்டிப்பாக நம்ம விடணும். அப்படியே நம்ம ஆம்கோல் நான் வரைஞ்சி எடுத்துக்கிறேன். நல்லா கேட்டுக்கோங்க சிஸ்டர். இந்த பக்கம் அதாவது பாடி ஜாயின் பண்ணுறோம் பாருங்கள், இதில் ஒரு கால் இன்ச்சு கேப் நம்ம விடணும். நெக் பீஸ் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு கால் இன்ச்சு விடணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஷோல்டர் மார்க் பண்ணிக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு ஷோல்டர் எங்கே வருதுன்றது நம்மளுக்கு தெரியும். ஸோ அவ்வளோதான். இந்த மார்க்கிங் இருந்தாலே போதும். நீங்கள் வந்து பக்காவாக மெயின் டாட் வந்து நம்ம பிடிச்சிடலாம். அப்படியே நான் ஒரு பாக்ஸ் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த வளைவுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு டாட் வச்சுட்டு அப்படியே ஒரு வளைவு போட்டு எடுத்துட வேண்டியது. மேலே இருக்க வளைவு பார்த்திங்கன்னா அதில் கட் பண்ணக்கூடாது. உள்ளே ஒரு வளைவு போட்டிருக்கேன் பாருங்கள், உள் வளைவு, அதில் தான் நம்ம கட் பண்ணணும். அதில் கட் பண்ணும்போது உங்களுக்கு சுருக்கம் இல்லாமல் வரும். இப்போ பார்த்திங்கன்னா கொக்கி பக்கம் இல்லாமல் ஊக் பக்கம் இருக்குது பார்த்திங்களா, அந்த பக்கம் இருக்கிற ஷேப்பை எடுத்திருக்கேன். எடுத்துட்டு மேலே ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கி வச்சு நம்ம வந்து இப்போ பாருங்கள், இந்த பக்கம் நான் கால் இன்ச்சு விடலை, ஸோ நான் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த பக்கம் கால் இன்ச்சு, அந்த பக்கம் கால் இன்ச்சு கண்டிப்பாக விடணும். விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதை நான் கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஊக்பட்டி ஐப்பட்டி நம்ம ஜாயின் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதை ஜாயின் பண்ணும்போது ஒரு கால் இன்ச்சு இது நடுவில் இருக்குது பாருங்கள், அந்த கால் இன்ச்சு தான் அது. இப்போ நீங்கள் இந்த கால் இன்ச்சும் இந்த பிளவுஸ் ஜாயின் பண்ணுறதுல கால் இன்ச்சும் நீங்கள் விடாமல் போயிட்டிங்கன்னா டோட்டலாக ஆஃப் இன்ச்சு வந்து உங்களுக்கு லாஸ் ஆகிடும். பிளவுஸ் வந்து மெஷர்மெண்ட் தப்பாகிடும், டைட் ஆகிடும் ஃப்ரண்ட்டில். ஸோ இந்த மாதிரி வந்து நெக்கை வச்சுட்டு ஃப்ரண்ட்டும் அப்படியே வரைஞ்சி எடுத்துக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆம்கோல் ஸ்கேலு எனக்கு வந்து ஷேப் வரல, நெக்கு ஷேப் வரல அப்படிலாம் எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்லை. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கால் இன்ச்சு கீழே வந்து தையலுக்கு விடணும். விட்டுட்டு கீழேருந்து அப்படியே வளைச்சி மேலே வந்து அந்த அளவுலேயே மார்க் பண்ணிடணும். நீங்கள் மேலேயும் கால் இன்ச்சு அப்படியே கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் வந்து சின்னதாகிடும். ஒரு ப்ளவுஸில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து ஃப்ரண்ட்டு தான். இப்போ அதை க மார்க் பண்ணலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி அளவில் ஒரு மார்க்கிங்கு கரெக்டாக அந்த நடுவில் ஒரு டாட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டாட்டுக்கு ஒரு கால் இன்ச்சு, மேல் பார்ட்டும் பெல்ட்டும் அந்த ஹிப்பு பெல்ட்டும் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு கால் இன்ச்சு, அவ்வளோதான். அதில் அப்படியே ஆம்கோலை வச்சுட்டு ஆம்கோல் வந்து கீழே ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கி வைக்கணும். அந்த பட்டி ஜாயின் பண்ணுறதுலேருந்து ஒரு கால் இன்ச்சு கீழே மார்க் பண்ணிக்கணும், அவ்வளோதான். ஷோல்டரை வந்து ரெண்டாக மடித்து கீழே இருக்க டாட்டை பிடிக்கணும். மேலேருந்து ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கணும். அந்த ஷோல்டரில் நடு பாயிண்டில் தான் ப்ளவுஸை வைக்கணும். ஸோ அதுக்காக நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். நடு பாயிண்டில் வச்சுட்டு அந்த மெயின் டாட்டில் ஒரு மார்க்கிங், அது கீழே தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு கீழே வச்சுருக்கேன். எல்லாத்துக்குமே தையலுக்கு விட்டே ஆகணும். தையலுக்கு நீங்கள் விட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக வரும். ஸோ மார்க் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ கட்டிங் போட்டுக்கலாம். புரியும்னு நினைக்கிறேன். அந்த ஊப்பட்டி பக்கம் வர்றதில் மூணு டாட் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு டாட் வந்து ரெடி அளவு, செகண்ட் டாட் வந்து அந்த ஃபஸ்ட்டு கொக்கி நடுவில் இருக்க ஒரு டாட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டாட் பிடிக்கிறதுக்காக. செகண்ட் டாட் வந்து பட்டியும் மெயின் ப ஷேப்பையும் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு டாட். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வளைவில் ரெண்டாவதாக நம்ம போட்ட அந்த வளைவை தான் நான் வந்து கட் பண்ணுறேன், ஃபஸ்ட்டு வளைவில் இல்லை. இந்த மாதிரி ரெண்டாவதாக நம்ம உள் வளைவு எடுக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வந்து ஒரு ஷேப் வரும். இல்லைனா வந்து கை தூக்குறப்போ சுருக்க சுருக்கமாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பட்டி ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த ப்ளவுஸ் கொடுத்தவங்க பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரெஸ்ட் சைஸ் வந்து கொஞ்சம் ஹ ஹைட்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து இவங்களுக்கு உள் வளைவு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எடுத்துக்கிறேன். உங்களுக்கு நார்மலாக எல்லாருக்குமே சூட்டபிள் ஆகிற மாதிரி நான் வந்து முன்னாடி இருக்க வீடியோஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணும்னா அதை செக் பண்ணிக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. சாரி, இப்போ பார்த்திங்கன்னா உள் வளைவு இந்த மாதிரி டாட்லேருந்து நம்ம மூணு டாட் போட்டோம் பார்த்திங்களா, அந்த டாட்லேருந்து இந்த பக்கம் ஒரு இன்ச்சு அந்த பக்கம் ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு கீழே ஒரு கால் இன்ச்சு வளைவு எடுத்துகிட்டு அப்படியே உள் வளைவு கொடுத்துக்க வேண்டியதான். இதில் கண்டிப்பாக ஒரு மார்க்கிங் போடணும். இந்த மார்க்கிங் போட்டால் தான் லெஃப்ட்டு ரைட்டு நம்மளுக்கு தெரியும். இல்லைன்னா ஒரே பக்கம் வச்சு நம்ம ப்ளவுஸை ஜாயின் பண்ணிவிடுவோம், அது தப்பாக போயிடும். ஸோ எக்ஸ்ட்ரா கிளாத் எவ்வளோ மீந்திருக்கு பாருங்கள். ஒரு மீட்டர் துணி தான் இது. தேர்ட்டி சிக்ஸுன்றதுனால தாராளமாக ஒரு மீட்டர் போதும். எவ்வளோ மீந்திருக்கு பாருங்கள். ஸோ நான் வந்து பட்டி வந்து டபுள் லேயராக அவங்களுக்கு கொடுத்துக்கலாம் அப்படின்றதுனால பட்டியை வச்சு அகைன் வந்து ஒரு கட்டிங் போட்டுக்கிறேன். டபுள் லேயர் பட்டி கொடுக்கும் போது அவங்களுக்கு ஹிப்புக்கு வந்து கொஞ்சம் கிரிப்னஸ் கிடைக்கும். ஸோ டபுள் லேயர் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே கட் பண்ணியாச்சு. கிராஸ் பீஸு கிராஸ் பீஸ் வந்து ரொம்ப ரொம்ப மெயினு. ஸோ கிராஸில் அது இருக்குதான்னு செக் பண்ணிக்கணும். கிளாத் வந்து கிராஸில் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஒரு ஒன்றுலேருந்து முக்கால் இன்ச்சு இல்லை ஒன்றே கால் எப்படி உங்களுக்கு வாட்டப்படுதோ, எப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது சின்ன சைஸ் ப்ளவுஸுன்றதுனால நான் ஒரு நார்மலாக ஒரு மூணு பீஸே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து இதில் டபுள் லேயராக இருக்கும். ஸோ அதுவே மீறும், போதுமானது. ஸோ மார்க் பண்ணி எடுத்து கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு என்னுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ உங்களுக்கு வேணும், எது மாதிரி நான் போட்டால் உங்களுக்கு பிடிக்கும், எது உங்களுக்கு தேவைப்படுதுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நான் அந்த வீடியோவை ஃபாலோ பண்ணுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண ஃபேமிலிக்கு ரொம்ப ரொம்ப thanks. Next வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.